வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. இந்த குட்டி கதையில ஒரு அரிசி மூட்டை ஒரு வண்டியில ஏத்தி அமிச்சாங்களாம். அதுல நிறைய அரிசி மூட்டை இருந்துச்சாம். வண்டி ஓடிக்கிட்டே அசைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு இல்லைங்களா? அதனால ஒரே ஒரு அரிசி மூட்டை மட்டும் கீழே விழுந்துருச்சுங்களாம். இந்த விஷயம் தெரியாத வண்டிக்காரர் வண்டியை ஓட்டிட்டு போயிட்டாருங்களாம். இந்த அரிசி மூட்டை கீழே விழுந்ததை பார்த்த சின்ன சின்ன குருவிகள், பறவைகள் அத்தனையுமே வந்து இந்த அரிசியை எனக்கு என்ன தேவையோ அந்த நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு பறந்து போயிடுச்சுங்களாம். அந்த சாலை ஓரமா ஒரு மனிதன் போயிட்டு இருந்தானா. ஆஹா, அரிசி மூட்டை விழுந்திருக்கே, இதை யாருமே பார்க்கல போல, கொஞ்சம் தான் கொட்டி இருக்குன்னு அந்த கொட்டினதையும் விடலையும், அதையும் எடுத்து ஒரு பையில போட்டுக்கிட்டு இந்த அரிசி மூட்டையை நல்லா மூட்டை கட்டிக்கிட்டு தான் தோல்ல சுமந்துக்கிட்டு தான் வீட்டுக்கு கொண்டு போயிட்டானா. கொண்டு போயிட்டு அந்த அரிசி மூட்டையை வீட்டுல வச்சுட்டு, அப்பா இந்த மாசத்துக்கு உண்டான அரிசி நம்ம வாங்கவே வேணாம், நமக்கு இலவசமா கிடைச்சிருச்சு. உடனே அவன் ஆண்டவன் கிட்ட என்ன வேண்டானா, ஆண்டவனே அடுத்த மாசம் வந்து எனக்கு இதே மாதிரி ஒரு அரிசி மூட்டை வேணும், அதுக்கு ஏதாவது வழி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாருங்களாம். இந்த குட்டி கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, சின்ன சின்ன பறவைகள் கூட தனக்கு கிடைச்ச தீனியை அந்த நேரத்துக்கு போதும் பசியாத்தையாச்சுன்னு சொல்லி அந்த இடத்த விட்டு பறந்து வேற வேலையை பார்க்க போயிடுது. ஆனா அந்த மனிதனுக்கு மட்டும் எவ்வளோ கிடைச்சாலும் பத்த மாட்டுது பாத்தீங்களா? போதும்னே மனிதனுக்கு தோணவே தோணாதுங்க. இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.